ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது என்னோடய ஆயிரமாவது ஷார்ட்டாக வீடியோவாக தெரில, வீடியோ கணக்கில் பார்த்தா ஆயிரம். நம்ம சுடலை ஆட்சியில் நம்மளுக்கெல்லாம் கரண்ட்டு கிடைக்கிறதே பெரிய விஷயம். யாரும் இப்போ போராடுறதுக்கும் ரெடியாக இல்லை. எல்லா இந்தியாவில் எல்லா மாநிலத்தை விட நம்ம மாநிலத்தில் தான் இபி பில்லு அதிகம், ஒரு யூனிட்டுக்கு அதிகம் அப்படின்னு சொன்னால் எவன் கேட்குறான்? அவனுங்க நம்ம மக்களை பற்றி கவலைப்படுறதை விட்டுட்டானுங்க. இல்லைன்னா நாலரை வருஷத்துக்கு முன்னாடி சொன்ன வாக்குறுதியை தூக்கிக்கிட்டு இன்றைக்கி மஞ்சள் பையில தூக்கிட்டு சுற்ற வேண்டிய அவசியம் கிடையாது. ஆயிரம் ரூபாய் இப்போ தான் தரப்போகிறானுங்களாம். புது புது வரையறை வரைமுறையெல்லாம் விட்டுக்கிட்டு இருக்கானுங்க. இதை நாலரை வருஷம் முன்னாடி பண்ணியிருக்கணும். வரையறையெல்லாம் முடியறதுக்குள்ளே எலெக்ஷன் கமிஷன் என்ன சொல்லிடுவான், நீ வரைஞ்சதெல்லாம் போதும் நிறுத்துறா தம்பி அப்படின்றவான். இவனுங்க நிறுத்திட்டு வேலையை பார்க்க போயிடுவானுங்க. அவன் ஒரு அவன் புள்ள ஒரு கையில் செங்கல்ல தூக்குவான், ஒருத்தன் ஒரு அவன் பேரன் உட்கார்ற ஐஏஎஸ் உட்கார்ற சீட்டை பிடிப்பான். இந்த பொம்மை நாதாரியை குழந்தைங்க வச்சு விளாடும். அவ்வளோதான். என்ன பண்ண முடியும்? முடிஞ்சுது, அவ்வளோதான், முடிஞ்சிச்சு இவனுங்க ஆச்சு. அடுத்து வரவானாவது இவனுங்களே வரானுங்களா, எவன் வரான் என்னன்னு தெரியாது. எதுவும் பண்ண முடியாது. மக்கள் அட்லீஸ்ட் தெரில, ஓட்டு மட்டும் எங்கே போடுறாங்க இப்போல்லாம். போடுறவங்களும் எதுவும் போடுறாங்க. எல்லாருக்கும் நல்லதே நடக்கணும், அவ்வளோதான்.